மாதிரியே நாங்க தான் டைலாக் சொல்லிட்டோமே, உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்க எங்க கிட்ட உசுப்பேத்துறவங்க கூட நாங்க உம்முன்னு தான் இருப்போம்.
கடுப்பேத்துறவங்க
கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு வேலையை செஞ்சு போயிட்டே இருப்போம்.
அப்புறம் வாழ்க்கையில ஜம்முன்னு இருப்போம், அது எல்லாருமே பாப்பாங்க.
நாங்க மட்டும் இல்ல, மக்கள் எல்லாருமே வந்து ஜம்முன்னு இருப்பீங்க.
டிவிகே வந்ததுக்கு அப்புறம் ஜம்முன்னு இருப்போம். தமிழக வெற்றி கொடியேற்றத்துக்காக மாவட்ட ஆபீஸ் வந்திருக்கோம். மாவட்ட தலைவர் எஸ்கேஎம் பூக்கடை குமார் அண்ணா அவங்க ஆபீஸ்க்கு நாங்க வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு கொடி நாங்க ஏத்தினோம். ரொம்ப ஹாப்பி. எல்லா மகளிருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். நிறைய மகளிர் வந்து இணைவாங்க. தளபதி வந்து இருபத்தி ஆறுல உட்கார வைக்கிறது உட்கார வைக்கிறது தான் முதலமைச்சர் ஆக போறாரு. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உண்மைன்றதை இந்த கிரௌட்ல நீங்க பார்க்கலாம்.
மாநாடு நடத்த லேட் ஆகுது, அதுக்கு என்ன ரீசன்?
அது வந்து நிறைய பேர் இருக்காங்க,
தளபதியை பார்த்தா பயம்.
இடம் கொடுக்க மாட்டாங்க. அந்த பயமே வந்து நாங்களோட வெற்றியா நாங்க கருதுறோம்.
கொடி வேல்யூ இல்ல.
அந்த பயமே நாங்க வந்து வெற்றியா கருதுறோம். சோ எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத விட அவங்க வந்து பயப்படுறாங்க
பேசுறவங்க கிட்ட மைக்.
பயப்படுறாங்க. இப்ப வந்து மாநாட்டுல வந்து இடம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் ரீசன் வந்து நீங்க வந்து அந்த வீடியோல பாத்திருப்பீங்க. எங்க தலைவராகட்டும் எங்க எங்களை சார்ந்த அனைவருமே அதை பத்தி நாங்க சொல்லியிருப்பாங்க. நாங்க தனியா சொல்லணும்ன்றது கிடையாது. ஆனா கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கிற அளவை விட வேற லெவல்ல தான் நாங்க எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஒரே நிமிஷம். இல்ல, நீங்க கொஸ்டின் ஒண்ணு கேட்டீங்க இல்லையா?
எதனால மாநாடு நடக்கக்கூடாதுன்னு பயப்படுறாங்க?
பயம். நான் தளபதியை பார்த்தா பயம். தளபதி வந்ததுக்கு அப்புறம் வேற யாரும் வரதுக்கு வாய்ப்பு இல்ல. தளபதி வந்ததுக்கு அப்புறம் இல்ல, இந்த கொஸ்டினே வந்து உங்களுக்கே தோணலையா? தளபதி படத்தையே வந்து எவ்வளவு தடங்கள் பண்ணாங்க. படத்தை ஆக்சுவலா ஒரு பிலிம்க்கே அவ்வளவு தடை பண்ணவங்க மாநாட்டை தடை பண்ணாம இருப்பாங்களா? அத சொல்லுங்க முதல்ல. அதை பார்த்து பயப்படுறாங்க. நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஒருத்தவங்க பயப்ப பயப்பட பயப்படதான் நாங்க மேல போவோம். அதே மாதிரி எங்க தளபதி டாப்ல உட்கார வைப்போம். லேடிஸால மகளிரால முடியாதது ஒண்ணும் கிடையாதுன்ட்டு அதுக்கு பெண்கள் நாட்டின் கண்கள்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவருக்கு ரெண்டு கண் இல்ல, ஆயிரம் கண்கள் அவர் உச்சத்துல இருக்க இருப்போம்.
சரிண்ணா.
உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனா கடுப்பேத்துறவங்க கம்முனும் தான் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
வேற யாருன்னா
சொல்லுங்க, ரோகிணி பேசுங்க, ரோகிணி பேசுங்க.
என்ன சொல்லலாம்?
அவங்க ஏதோ
எதனா கொஸ்டின் கேளுங்கண்ணா.
இப்போ மத்த கட்சிகளை தாண்டி நாங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணையணும் அப்படின்னா எங்களுக்கு என்ன இருக்கு, நாங்க எதுக்காக இணையணும், மக்களுக்கு என்ன?
பொதுமக்களா நீங்க கேக்குறீங்க.
பொதுமக்களா நல்லது நடக்கணும்னா இணையணும், அவ்வளவுதான்.
பொதுமக்கள் பார்வை அதுதான்.
மைக்லக்கா.
நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னா தமிழக வெற்றி கழகத்துல இணையணும். கண்டிப்பா எல்லாரும் வெற்றியை காணுவோம். சரிங்களா? வேற யாரு?
வேற யார் மாத்தாங்கம்மா, நானே பேசி.
தளபதி சிக்ஸ்டி நைன் இப்ப படம் அடுத்து வரப்போகுது இல்லையா, அதுல அரசியல் சாயல் ஏதாச்சும் இருக்குமா?
எதிர்பார்ப்பை எதிர்பார்ப்புங்கள்.
அக்கா, அங்கதான் கேக்குறீங்க, மைக்ல சொல்லுங்க. மைக்ல பேசுங்கக்கா, இதெல்லாம் கேட்காது.
ஒரு கருத்து வருது தளபதி. இனிமேல் வர
நீங்க தளபதி படத்தை பாத்தீங்கன்னா எல்லா படத்துலயுமே ஒரு ஒரு கருத்து இருக்கு. நீங்க தளபதி படத்தை பாத்தீங்கன்னா எல்லா படத்துலயுமே கருத்து இருக்கும். நீங்க எந்த படத்துலயும் அவர் கருத்து இல்லாம படமே எடுக்க மாட்டாரு. அவர் வந்து எல்லாருக்குமே எடுத்து கூறுவாரு. என்னென்ன நடக்கணும் அது எல்லாமே தளபதி சொல்வாரு. தளபதி படமே கருத்து படம் தான்.
இப்போ தளபதி அரசியலுக்கு வந்துட்டாரு. இப்போ வந்து அவரு சிஎம் ஆயிட்டாருன்னா முத வேலையை என்ன பண்ணுவாருன்னு எதிர்பார்க்குறீங்க?
முத வேலையா
முதல் வேலையா இந்த கெஞ்சா அடிக்கிறது, கெஞ்சா அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம்
ஊழலை ஒழிப்பாரு. முதல்ல முதல்ல ஊழலை ஒழிப்பாரு. நெக்ஸ்ட் மது விலக்கு.
ம்.
இதுதான் தளபதியோட நோக்கமே.
குழந்தைங்களுக்கு நடக்கிற அநியாயம் ஃபர்ஸ்ட் வந்து இந்த
இல்ல வந்து
தளபதி வந்தா எல்லாமே நல்லா நடக்கும்ண்ணா.
இப்போ மக்கள் வந்து நான் கேட்ட ஒருத்தவங்க லாஸ்ட் வீக் படம் பார்க்கும் போது நாங்க கேட்டோம், இந்த மாதிரி வந்து தளபதிக்காக லேடிஸ் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்களே, என்ன ஒரு தைரியத்துல எந்த ஒரு தைரியத்துல நீங்க வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. நாங்க சொன்ன தளபதிக்காக வந்திருக்கோம் அப்படின்ட்டு. எங்களுக்கும் இப்ப நாங்க வந்து அந்த குழுவுல என்ன என்ன பண்ணணும், ஒண்ணும் இல்ல, ஒரு ரூபாய் கூட செலவு கிடையாது. உங்களுடைய ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி மட்டும் கொடுங்க, நாங்க உறுப்பினரா இணைக்கிறோம், அது மூலியமா ஒண்ணு ஒண்ணு நடக்கும் அப்படின்னு. இப்ப நீங்க இணைகிறோம், நாங்க வந்து அப்பத்துல இருந்தே ரசிகர். அவங்க கேட்ட கேள்விக்கு நீங்க எதுக்காக இணைகிறீங்கன்னு நான் கேட்டதுக்கு, இருநூறு கோடியை விட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக வராருன்னா நல்லது செய்யறதுக்காக தான் வராரு. இப்ப சிக்ஸ்டி நைன் படத்துல பாத்தீங்கன்னா டூ செவன்டி ஃபைவ் யாருக்கும் அந்த க்ரோஸ் அமௌண்ட் என் தளபதிக்கு கொடுத்ததுல என் தளபதி ஒரு ஆளுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால அவ்வளோத்தையும் விட்டு வராருன்னா மக்களுக்கு நல்லது செய்வான். எப்போதும் பாத்தீங்கன்னா கிழக்கு மேற்குன்னு இந்த வாட்டி நாலு பக்கமே சுத்தலாமே அப்படின்னு மக்கள் இறங்கியிருக்காங்க. கண்டிப்பா சிஎம் போஸ்டுக்கு என் தளபதி நிப்பாரு, சீட்ல உட்கார வைப்போம், சம்மா சிம்மாசனத்துல உட்கார வைப்போம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எம்ஜிஆர் இருந்தாரு, அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் இருந்தாரு, இப்போ வந்து பாத்தீங்கன்னா தளபதி வந்திருக்காரு. ஸோ அவங்க ரெண்டு பேர்
எல்லா உருவமா சேர்ந்து ஒன்னா வந்திருக்காருண்ணா. மொத்த உருவமா சேர்ந்து ஒரே உருவமா வந்திருக்காரு தளபதி.
தளபதி வந்து
எம்ஜிஆர், விஜயகாந்த், இப்ப மூணாவது தான் நம்ம தளபதி வந்திருக்காரு. அவங்க எல்லாம் சேர்ந்து
தளபதி எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்லயும் சரி, சினிமாவை தாண்டி ஸ்டேஜ்ல மக்கள் கிட்ட வரும்போதெல்லாம் ரொம்ப அமைதியா தான் இருப்பாரு. ஸோ அவரோட ஆட்சி அமைதியா இருக்குமா அதிரடியா இருக்குமா?
அமைதியாவும் இருக்கும், அதிரடியாவும் இருக்கும்.
அமைதி காட்ட வேண்டிய இடத்துல அமைதியாவும் இருக்கும், அதிரடி காட்ட வேண்டிய இடத்துல அதிரடியாவும் இருக்கும்.
அவர் கேட்ட
இப்போ நம்ம புராண காலத்துல கேட்டிருக்கோம் பொற்காலம் பொற்காலம்னு. ஸோ தமிழோட இவரு தளபதியோட ஆட்சி காலம் எப்படி இருக்கும், எந்த காலமா இருக்கும்?
பொன்னான காலமா
குறித்துதான் தமிழக வெற்றி கழகமே பொற்காலத்தை குறித்துதான்.
என்னங்க? ஆ
இல்ல இல்ல எங்களுடைய பொற்காலம்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். தளபதி ஆட்சியில உட்கார்றது தான் எங்களுடைய பொற்காலமே.
ஸோ முதல் எலெக்ஷன்ல கண்டிப்பா தளபதி வந்து
கண்டிப்பா
எங்க இவ்ளோ எதிர்ப்பு இருக்கும் போதே தெரியலையாங்க, ஒரு மனுஷன் நல்ல செய்யறதுக்கு வர்றதுக்கு இவ்ளோ எதிர்ப்பு இருக்கும் போதே தெரியணும் அவர் எந்த அளவுக்கு வந்துட்டு உயரத்துல போய்கிட்டு இருக்காரு.
சரி, இப்போ த- தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ வந்து சின்னம் வந்து தளபதி இன்னும் சொல்லல. ஸோ உங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்? ஏன்னா இப்போ லாஸ்டா இந்த படத்தோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீ இதை ஏத்துற மாதிரி ஒரு கை இருக்கு.
நிச்சயமா
தளபதி ஆல்ரெடி ஒரு விரல் புரட்சின்னு சொல்லிட்டு ஒரு விரலும் அதுவும் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ இது எது- என்னவா இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நிச்சயமா
பாத்தீங்கன்னா கழக தலைவரும் கழக பொதுச்
தளபதி எது பண்ணாலுமே வந்து யோசிச்சுதான் பண்ணுவாங்க. அதனால அவர் கொடுக்குற சின்னம் தான் எங்களுக்கு பொற்காலமே.
ஆமா
இப்ப இந்த கொடிக்கே ஏகப்பட்ட பஞ்சாயத்து வருது இல்லையா? ஸோ இதுல யானையை பயன்படுத்திருக்காங்க, அது வேற ஒரு கட்சி.
எதிர்ப்பு இல்லாம என்னைக்கு வந்திருக்கு? எதிர்ப்பு இல்லாம என்னைக்கு வந்திருக்கோம்? ஒரு படத்தை எடுத்தீங்கனாலே எதிர்ப்பு தான் எங்களுக்கு. தளபதி படம் எடுத்தாலே எதிர்ப்பு தான். எல்லா எதிர்ப்பும் ஜெயிக்கிறது தான் தளபதி.
ஒரு நல்லது நடந்தாலும் ஆயிரத்தி எட்டு எதிர்ப்பு வரதானே செய்யும். அதுதான் எங்க தளபதிக்கும் வருது.
ஸோ இப்போ தொடர்ந்து எதிர்ப்புலாம் வந்துகிட்டே இருக்கு, அது எப்படி பாக்குறீங்க?
எல்லா எதிர்ப்பையும் எதிர்ப்பு ஜெயிச்சிருக்காரு.
இல்ல, எ- எதிர்ப்புகள் வந்துட்டே இருக்குன்னா அவங்க அடுத்த வெற்றிக்கு நோக்கி போயிட்டே இருக்கிறாங்கன்ற அர்த்தம். இது நாங்க படிக்கிறப்பவே சொல்லி கொடுத்துருக்காங்க எங்க வாத்தியாருங்க.
அதனால எதிர்ப்பு வரனால ரெண்டாயிரத்தி
வெற்றியின் அறிகுறி அது. ஆமா.
ஓகே. எல்லாரும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏதாவது ஒரு கோஷம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஒரு ஒரு விரல் புரட்சி, இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து ஒரு விரல் புரட்சியை நாங்க அநேக இடங்கள்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லயும் பார்ப்போம். அதுதான் வெற்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய சர்க்கார்.
ஆல்ரெடி இப்போ எல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த கட்சிகளுக்கெல்லாம் நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சொல்றதை நிறைய பேர் செய்ய மாட்டாங்க, நாங்க சொல்லாததையும் சேர்த்து செய்வோம்.
இது வரைக்கும் வந்த ஆட்சி வேற, இனிமேல் தளபதி வந்து நடத்த போற ஆட்சி வேற.
சரி, ஓகே, ஒரு கோஷம் மட்டும்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். நாளைய முதல்வர், நாளைய முதல்வர்,
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி, தளபதி.
Thanks thanks.